SA College of Arts and Science. For admissions, visit www.sacas.ac.in.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ஆண்டவனே வயலில் இறங்கி வந்து விவசாயம் பண்ற ஒரே ஒரு தலம் பேரூர் தான். அது பொருள் தரக்கூடிய தலம் அல்ல, முக்தியை தரக்கூடிய. பேரூர்ல போய் சாமி கும்பிட்டா பிறவா நெறின்னு வரும், அடுத்த பிறவியே கிடையாது. முருகப்பெருமானுடைய மனைவியாக வருவதற்காக தெய்வ யானை அந்த ஊர்ல தவம் பண்ணி, ஓ உன்னுடைய தவத்தை நாங்கள் மெச்சுகிறோம்னு சொல்லி மாமனாராக இருக்கிற சிவபெருமான் என்ன பண்றாரு, சிவபெருமானை கட்டளை போட்டு முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த தலம் அந்த தலமாக, தவம் பண்ண தலமாக இருக்கு. திருமணமாக திருமண பேர் கிடைக்கணும்னு சொன்னா அந்த கோயிலில் போய் வழிபாடு செஞ்சா திருமணம் கைகூடும். எப்படின்னா அந்த தல புராணம் சொல்லுகிறது, அம்பாளே சிவபெருமான கல்யாணம் பண்றதுக்கு அங்க வந்து தவம் பண்ணாங்க அப்படின்னு தல புராணம் சொல்லுது. குழந்தை பேற்றை தரக்கூடிய தலமாகவும் கோவை பேரூர் தலம் விளங்குகிறது.
அது எப்படி சார் எல்லாத்தையுமே அதே தலம் சார்?
தரும். என்னுடைய குழந்தை செல்வமாக விளங்கக்கூடிய முருகன் மருதமலையில் இருக்கான். அங்கிருந்து பக்கம்தான் மருதமலை, மருதமலையில் இருக்கான். அவனை போய் முறையாக வழிபாடு செய். அப்படி வழிபாடு செய்தீன்னா உனக்கு குழந்தை பிறக்கும். நியூலி மேரிடு கப்புள் சொல்றாங்கல்ல, புதுமண தம்பதிகள் வரக்கூடிய முதல் மார்கழி திருவாதிரை அன்று கோவை பேரூர் தலத்துல போய் சாமி கும்பிட்டு அங்க இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை வாங்கி கட்டிக்கிட்டா தீர்க்க சுமங்கலியாக இருக்க முடியும். தேவர்களாலும் மனிதர்களாலும் முனிவர்களாலும் என் சுயம்புவாகவும் 4 வகையான லிங்க பிரதிஷ்டையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலம்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லலாம், எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம், சிவசதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து ஆதீனத்துல வந்து படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த நீங்க படிச்ச இடத்தை பற்றி, அந்த பேரூரை பற்றி நீங்க வந்து ஏதாவது புக் வந்து எழுதியிருக்கிறீங்க?
நான் வந்து பேரூர் ஆதீனத்தில் படித்தேன். சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது அங்கே தான் படித்தேன். குருகுல கல்வி, 35 மாடு, அதுக்கு சாணி வலிக்கணும், பால் கறக்கணும், குருநாதருக்கு எல்லா வேலைகளும் செய்யணும், அப்படிலாம் செஞ்சேன். அதனால தான் இன்றைக்கி ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குருவருள்னு தான் சொல்லணும். அந்த பேரூர் ஆதீனத்தில் படித்தது. பேரூர்னு ஒரு ஊர் கோயில் இருக்குது. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து மேற்க ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் பேரூர் அப்படின்னு ஒரு நகராட்சி, பேரூர் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதுன்னு பேரூர் ஆட்சி, பெரிய ஊர் தான் பேரூர். அங்கே அருமையான ஒரு கோயில் இருக்குங்க, perur Pateeswarar Kovil, பச்சை நாயகி அம்மனோட உரை பட்டீஸ்வரர். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன தெரியுமா? எல்லா கோயில்லையும் அன்னதானம் போடுவாங்க.
ஆனால் கடவுளே அந்த அன்னதானத்துக்கு தேவையான நெல் இருக்குது பார்த்தீங்களா, நெல்லுக்காக விவசாயம் பண்ண முடியல, ஆண்டவனே வயலில் இறங்கி வந்து விவசாயம் பண்ணுற ஒரே ஒரு தலம் பேரூர் தான். அருமையான தலம், அவ்வளோ அவ்வளோ சிறப்பான ஊருங்க. எப்படின்னு கேட்டால் எதுக்காக அவர் விவசாயம் பண்ணார் அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார்னு ஒருத்தர். அவர் என்ன பண்ணுறாரு, மேற்கு நோக்கி வர்றாரு, கேரளாவுக்கு போகலாம் அப்படின்னு வர்றாரு. வரும்போது பேரூரில் போய் பணம் வாங்கிக்கலாம் சாமிகிட்ட அப்படின்னு வர்றாரு. அந்த ஊர் என்ன சிறப்புனா, அது பொருள் தரக்கூடிய தலம் அல்ல, முக்தியை தரக்கூடிய தலம். அவரே பாடுறாரு, பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே. அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டா, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற பேரூரில் போய் சாமி கும்பிட்டா பிறவா நெறின்னு வரும், அடுத்த பிறவியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் போய் என்ன பண்ணுறாரு, அந்த கோயிலில் போய் காசு கேட்கலான்ட்டு போயிடுறாரு கடவுள்கிட்ட நம்பாள். அப்போ இவர் இதுக்கு தான் வர்றான்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமான் என்ன பண்ணார், நம்ம இங்கே இருக்கக்கூடாது, I am not அவைலபிள்னு சொல்லிட்டு உள்ளாடி நந்தி கிட்ட சொல்லிட்டார், ஏய் நான் பாரு தோட்டத்தில் போய் வயலில் வேலை செய்ய போகிறேன், சரியா, நீ சொல்லிடக்கூடாது, யாருமே சொல்லக்கூடாதுன்னு போயாச்சு. அப்படி போன உடனே சுந்தரர் வர்றாரு. வந்து பார்த்தா சிவபெருமானையும் காணா, அம்பாளை காணா, யாரையும் காணா, நம்பாள் நந்தி எம்பெருமான் தான், நந்தி தான் இருக்கார். எங்கே சிவபெருமான் அப்படின்னு கேட்கும்போது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காருல்ல, சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் தான் நம்ம சொல்லுவோம். இவர் என்ன பண்ணார், இப்படி இந்த அந்த பக்கம் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக இப்படி தலையை திருப்பினார். எல்லா கோயிலையும் நந்தி லைட்டாக திரும்பி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இப்படி திருப்பிட்டார். திரும்பின உடனே ஓ சரி அப்படின்னு அங்கே போகிறார். அங்கே போன உடனே அந்த இடத்துல அம்பாளும் சுவாமி என்ன பண்ணுறாங்கன்னா, பள்ளர் இனத்தை சார்ந்தவங்களாங்க. பள்ளத்தில் வாழ்வதால் பள்ளர்கள்னு பேர். சாதியை குறித்து சொல்ல இது தல புராணத்திலே வருது. அந்த வகையில் விவசாய தம்பதிகளாக சிவபெருமான் கையில் மண்வெட்டி இருக்குது, அம்பாள் கையில் நாற்று இருக்குது, நாற்று. அந்த வகையில் நாற்று நடுற மாதிரி அந்த கலந்தையில் போய் வேலை செய்கிறாங்க. விவசாயம் பண்ணுற மாதிரி உழவு தொழில் செய்வதற்காக அந்த வயலில் இறங்கி சேத்துல காலை வச்சு நம்ம சோத்துல கையை வைக்கணுங்கிறதுக்காக இறங்கி நாற்று நட்டுக்கிட்டு இருக்காங்க. சுந்தரர் போகிறார். சுந்தரர் போய் வாப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு பேசி முடிச்சுட்டு சரி வாங்க, இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு அங்கே போய் மாறு இடத்துல போயிருக்காங்க. ஆனால் திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் சரி எல்லாம் வந்தது ஓகே, எனக்கு பணம் கொடு. பணம் கொடுங்கிறதுக்கு முன்னாடி ஒன்று கேட்குறாரு. சரி நான் என்னுடைய டான்ஸ் நான் ஆடுறேன் நீ பாருப்பா அப்படின்னு சொல்லி சுந்தரர் வந்து சுந்தரருக்காக சிவபெருமான் ஆடுறார், நடனம் ஆடுறார், நடராஜராக நடனம் ஆடுறார்.
சுந்தரர்
நடனம் ஆடியாச்சு. நடனம் ஆடுனதுக்கு ஏற்ப இவரும் பாட்டு பாடுறாரு. ஆனால் அந்த பாட்டு கிடைக்கல. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், சரி எனக்கு பணம் கொடு, இவரோட தேவை என்ன, பணத்துக்காக தானே வந்தார், பணம் கொடு அப்படின்னு கேட்டால், இந்த தலம் பணம் தருவதற்கான தலம் அல்ல, முக்தியை தருவதற்கான தலம். இதெல்லாம் எனக்கு வேண்டாம், பணம் கொடு. நீ பாட்டு பாடினியா? ஆமாம். பாட்டுக்கு தானே பரிசு கேட்குற, நீ பாடுனதுக்கும் அதுக்கு நான் ஆடுனதுக்கும் சரியாக போச்சு, அதனால் தரமாட்டேன் அப்படின்ட்டார்.
சரியா போச்சு.
சரின்னு சுந்தரர் கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கப்புறம் யார் தப்பு பண்ணுனாங்க? நந்தி தானே தப்பு பண்ணாரு. அதனால சிவபெருமான் தான் கழுத்தில் கொண்டு வந்த மம்பட்டி இருக்குல்ல, மண் வெட்டி, அந்த மண் வெட்டியிலேயே உனக்கு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லி அவரோட மூக்கில் ஒரு வெட்டு வெட்டுவார். இன்னைக்கும் கோயம்புத்தூர் பேரூருக்கு போய் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி அவருடைய சிலையை பார்த்தீங்கன்னா முன்னாடி வெட்டுப்பட்டிருக்கும். நான் நேரடியாக போய் பார்த்தேன், நான் நேர்லேயே போய் பார்த்து அது எழுதியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த பேரூர் அப்படிங்கிற தலம் முக்தியை தரக்கூடிய தலம். இன்றைக்கும் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த 10வது நாள் 16வது நாளுங்கும் போது அந்த ஊர் ஆற்றுல போய் காரியங்கள் செய்வது, பேரூர் ஆற்றுல காரியங்கள் செய்வதுன்னு ஒன்று இருக்குது. அந்த தலத்தில் எவ்வளவோ சிறப்பு இருக்குது. 1 2 சிறப்புன்னு இல்லை, பல சிறப்புகள் இருக்குது.
அந்த சிவலிங்கத்துக்கான ஒரு வரலாறு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னீங்களா சார், அது என்ன விஷயம்?
இந்த ஊருக்கு வந்து பேரூர்னு பேர். பேரை அப்படிங்கிற ஒரு இருளன் அந்த பகுதியை ஆண்டு வந்தான். அவன் வந்து மாடு மேய்க்கக்கூடியவன். மாடு மேய்ச்சிட்டு போகும்போது அந்த இருளர் கூட்டத்தை சார்ந்தவங்க மாடு மேய்க்கிறாங்க. மாடு மேய்ச்சிட்டு போகும்போது ஒரு மாடு நடந்து போகுது, ஒரு இடத்துல சிக்கிக்கிச்சு. எங்கன்னு பார்த்தா ஒரு கல்லுக்குள்ளே சிக்கிக்கிச்சு. அந்த கல்லை எடுக்கலான்னு சொல்லி அந்த கால் எடுக்கலாங்கிறதுக்காக அப்படி எடுக்கும்போது ரத்தம் வருது. எந்த இடம்னு பார்த்தா சிவலிங்கத்தினுடைய மேலேயே அந்த காலினுடைய குளம்படி பட்டிருக்குது. இது இது சும்மா நான் கதையாக சொல்ல, புராணத்தில் இருக்குது. குளகன் குளம்படி பட்ட படலம்னே ஒரு இடம் இருக்குது. இன்றைக்கும் அந்த சிவபெருமானுடைய லிங்கத்தை போய் பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சகர் கை வச்சே காட்டினார் எனக்கு ஒரு முறை. அந்த அளவுக்கு உள்ள அந்த காற்குழம்பு பட்ட சுவடு இருக்குது. அவ்வளோ சிறப்பான தலம்.
அந்த சிவலிங்கத்தோட மேல
மேலே சிவலிங்கத்தின் மேலே பாருங்களேன், ஆண்டவன் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன் மீது காயத்தை தாங்கி கொண்டான். பசுவினுடைய கால் அடிபட்டுருச்சு. அப்படி சிவபெருமான் வந்து ஆண் பட்டி உடையார்னு பேர். பேரை என்கின்ற இருளன் வாழ்ந்த பகுதி பேரூர்னாச்சு. அங்கே பசுவினாலே உருவாக்கப்பட்டதுனால அதுக்கு பேர் ஆண் பட்டி உடையார். ஆன்னா பசு அப்படின்னு பேர். பட்டி அப்படின்னு சொன்னால் கொங்கு நாட்டில் இந்த கேரளாவில் சொல்கிறாங்களே நாய், அப்படி இல்லை. பட்டி அப்படின்னு சொன்னால் பசுகளை அடைக்கக்கூடிய இடத்துக்கு பட்டின்னு பேர். அந்த பட்டியில் இருக்கின்ற கடவுளை ஆன காரணத்தால் அவருக்கு பட்டீஸ்வரர், பட்டியப்பர் அப்படின்லாம் பேர். இன்றைக்கும் கூட கோவை அந்த பகுதியில் வந்து பட்டீஸ்வரர், பட்டீஸ்வரன் அப்படிங்கிற பேரில் வைப்பாங்க. ஒரு காலத்தில் அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த தசு புசுன்னு என்னென்னமோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தலத்தில் அந்த லிங்கம் ஒன்று. இப்போ லிங்க பிரதிஷ்டையிலேயே 4 வகை இருக்குது. தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்படுவது, மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்படுவது, முனிவர்களால் சுயம்பு. இந்த கடவுள் வந்து சுயம்புவாக வந்தவர். இந்த தலத்தில் 4 வகையான பிரதிஷ்டையும் இருக்குது. பட்டீஸ்வரர் அப்படிங்கிறவர் சுயம்புவாக வந்த மூர்த்தி. காலவ முனிவர்னு ஒரு முனிவர், அவர் வந்து ஒரு லிங்கத்தை பூஜை பண்ணார். அது வந்து முனிவர்களால் பூஜை பண்ணப்படுவது. மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்படுவது. சிதம்பரத்திலே வாழக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் வந்து அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்த ஒரு தலம். அதுக்கு வந்து சிதம்பரேஸ்வரர்னே பேர். சிற்றம்பல நடராஜர்ல அவர் லிங்கமே இருக்குது, சிற்றம்பலேஸ்வரர்னே பேர், சிற்றம்பலநாதர்னு பேர். அழகிய திருச்சிற்றம்பலம் உடையார்னு ஒரு சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க. அதே போல இன்னொருத்தர் தேவர்களால் பூஜிக்கப்பட்டது பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த கோயிலில் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. கோமுனி பட்டிமுனின்னு சொல்லி 2 பேராக வந்து வழிபாடு செஞ்சாங்க. அவங்க கோமுனி பட்டிமுனியாக வந்து வடகையிலாயநாதர் தென்கையிலாயநாதர்னு ஒரு கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணாங்க. அப்போ தேவர்களாலும் மனிதர்களாலும் முனிவர்களாலும் என் சுயம்புவாகவும் 4 வகையான லிங்க பிரதிஷ்டையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலம் பேரூர் அப்படின்னு.
சார், இப்போ குறிப்பா இந்த கோவிலுக்கு போனா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். நீங்க சொல்லிட்டீங்க டைரக்டாவே எல்லாத்தையும் கடந்த அந்த முக்தி நிலை அப்படின்றது அங்க போனா கிடைச்சிடும் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம வந்து இப்பதான் ஒரு யங் ஸ்டேஜ்ல வந்து நாங்க இருந்துட்டு இருக்கோம். அதனால வந்து எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எதுவும் இருக்கா?
யங் ஸ்டேஜில் எங்களுக்குன்னா என்னை நான் நினைச்சு சொல்கிறேனே, ஆமாம், எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை.
சரி, உங்களையும் சேர்த்துதான். அதை இங்கே பதிவு பண்ண வேண்டாம் சார்.
சொல்லணுமில்லைங்க, திருமணம் ஆகலை, திருமண பேர் கிடைக்கணும்னு சொன்னால் அந்த கோயிலில் போய் வழிபாடு செஞ்சால் திருமணம் கைகூடும்.
சரி சரி, ஓகே.
எப்படின்னா அந்த தல புராணம் சொல்லுகிறது, தெய்வ யானை இருக்காங்கல்ல, முருகப்பெருமானுடைய மனைவியாக வருவதற்காக தெய்வ யானை அந்த ஊரில் தவம் பண்ணி, ஓ உன்னுடைய தவத்தை நாங்கள் மெச்சுகிறோம்னு சொல்லி மாமனாராக இருக்கிற சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, கவலைப்படாத அப்படின்னு. தெய்வ யானை யாரோட பொண்ணு? இந்திரனோட பொண்ணு. இந்திரனை டே வாடா நான் சம்மந்தி ஏற்றுக்கிறேன், கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை செய் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை கட்டளை போட்டு முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த தலம் அந்த தலமாக, தவம் பண்ண தலமாக இருக்கு. அப்படிங்கும்போது அங்கே இருக்க போய் அங்கே இருக்கிற கடவுளை போயிட்டு வேண்டுனா கண்டிப்பாக நமக்கும் ஒரு மாமனார் கிடைப்பார்ல, இவரே மாமனார் ஆனார் சிவபெருமான். அதனால தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சிவபெருமான் நம்மையும் ஒரு மகனாகவும் மகளாக நினைத்து கொண்டு திருமணம் செய்து வைப்பார். ஒன்று, திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி கௌரி தவம் புரி படலம்னு ஒரு படலம் இருக்கு. அம்பாளே சிவபெருமான கல்யாணம் பண்றதுக்கு அங்கே வந்து தவம் பண்ணாங்க அப்படின்னு தல புராணம் சொல்லுது. கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? குழந்தை பேரு தேவை. குழந்தை பேற்றை தரக்கூடிய தலமாகவும் கோவை பேரூர் தலம் விளங்குகிறது. இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு எப்படி எல்லாமே இருக்குல்ல, மளிகை கடையில் ஒன்று தான் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு எல்லாம் கிடைக்கும்ல. பேரூர் தலத்தில் போய் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். குசத்துவசன் அப்படின்னு ஒரு மன்னன், மன்னனுக்கு குழந்தை வேணும்ல, மன்னன் அப்போதானே மன்னனுக்கு குழந்தை வேணுங்கிறது நாட்டுக்கு நன்மைக்காக, வீட்டு நன்மைக்காக, ரெண்டுக்காக. வாரிசு இல்லை, வாரிசுக்காக போய் கேட்குறாரு. ஸோ எங்கே போய் கேட்குறாரு? பேரூரில் பட்டீஸ்வர பெருமான் கிட்ட போய், சாமி எனக்கு ஒரு குழந்தை வேணும், குழந்தை செல்வம் தானே வேணும், குழந்தை செல்வத்தை நான் தர முடியாது, என்னுடைய குழந்தை செல்வம் தான் உனக்கு குழந்தை செல்வத்தை தர முடியும். என்னுடைய குழந்தை செல்வமாக விளங்கக்கூடிய முருகன் மருதமலையில் இருக்கான். அங்கிருந்து பக்கம்தான் மருதமலை, மருதமலையில் இருக்கான். அவனை போய் முறையாக வழிபாடு செய், அப்படி வழிபாடு செய்தீன்னா உனக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி குசத்துவசன் அப்படிங்கிற மன்னன் அந்த மருதமலையில் போய் முருகப்பெருமான், மருதமலை பற்றி பேசினா ஒரு நாள் பேசலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். மருதமலையில் போய் முருகன்கிட்ட வேண்ட மருதமலை முருகப்பெருமான் மருதாச்சல மூர்த்தியினுடைய அருளால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இங்கே பேரூரில் கும்பிட்டதுக்காக 2 பெண் குழந்தை பிறந்தது. அப்போ குழந்தை பேற்றை தரக்கூடிய தலமாக, அதே மாதிரி திருமாங்கல்ய வரத்தை தரக்கூடிய தலமாகவும் இருக்கு. திருமாங்கல்ய வரங்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. Perur Pateeswarar கோவிலில் மார்கழி திருவாதிரை இருக்கு பார்த்தீங்களா? அந்த திருவாதிரையை பெருசாக கொண்டாடுவாங்க. அதுக்கு பேர் மார்கழி திருவாதிரைன்னு பேர். அதை மாங்கல்ய, அதாவது கொங்கு நாட்டில் மாங்கல்ய நோன்பு, மாங்கல்ய நோன்பி அப்படின்னு சொல்லுவாங்க, மங்கல்ய நோன்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. புதுசாக திருமணமான புதுமண தம்பதிகள் அங்கே போய் அந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்த்துட்டு அங்கே அம்பாள் கழுத்தில் அந்த மஞ்சள் சரடு போடுவாங்க, அதை எடுத்து தாலியில் புது தாலியாக மாற்றி கொள்வார்கள். அப்படி முதல் திருமணமானவங்க, நியூலி மேரிடு கப்புள் சொல்கிறாங்கல்ல, புதுமண தம்பதிகள் வரக்கூடிய முதல் மார்கழி திருவாதிரை அன்று கோவை பேரூர் தலத்தில் போய் சாமி கும்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை வாங்கி கட்டிக்கிட்டா தீர்க்க சுமங்கலியாக இருக்க முடியும். ஆணுக்கும் ஆண் வந்து நல்ல ஆயுளுடன் இருப்பார், இவங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சார், அப்ப அங்க உள்ள சுவாமியும் அம்பாலும் வந்து அந்த கையில வந்து மண்வெட்டி அப்புறம் நாற்று வச்சிருந்தாங்கன்னு சொன்னீங்களா, அதே கோலத்துல தான் காட்சியளிக்கிறாங்களா?
அதே கோலத்தில் காட்சி அளிக்கல. உற்சவமூர்த்தி அப்படி ஒருத்தர் இருக்கார். சிவபெருமான் எப்படின்னா சிவலிங்கமாக தான் இருக்கார். அவருக்கு பேர் பட்டீஸ்வரர்னு பேர், ஆண் பட்டி உடையார்னு கூட பேர். அவர் வந்த வரலாறு அது தனி வரலாறாக இருக்கு.
இப்போ அதே மாதிரி வந்து குழந்தை பேருக்கு வந்தவங்க வந்து பட்டீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க மருதமலைக்கும் போனாங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்ப இப்போ நாங்களுமே வந்து போகணும்னா முதல்ல இந்த கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மருதமலை போயிட்டு வந்தாதான் பலன் கிடைக்குமா?
எஸ், ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இவர் சிவபெருமான் வாயிலிருந்தே வந்துருச்சு இல்லை, அதனால அங்கே போனால் ஒரு ஆண் பிள்ளை, இங்கே வந்து கும்பிட்டதுக்காக 2 பெண் பிள்ளை கிடைச்சது. அதனால முதல்ல பேரூரில் போய் பட்டீஸ்வரரையும் பச்சை நாயகியும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது மருதமலை முருகப்பெருமான வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக குழந்தை பேரு வாய்க்கும். நமக்கு தேவை நம்பிக்கையுடன் வழிபாடு.
இது தவிர வேற என்ன சிறப்புகள் இந்த தலத்துல இருக்குது சார்?
பேரூரில் கேட்குறீங்க. அதாவது இந்த தலம் முக்தியை தரக்கூடிய தலம்னு சொன்னேன். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மரத்துக்கு கூட முக்தியை தரக்கூடிய தலமாக இந்த தலம் இருக்கு. வெறும் மரத்துக்கு முக்தி எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரூர் கோயிலுக்கு முன்னாடியே ஒரு மரம் இருக்குது, புளிய மரம். அதுக்கு பேர் பிறவா புளின்னு பேர். அது என்ன பிறவா புளி அப்படின்னு கேட்டால், அதில் காய் காய்க்கும், புளியும் காய் வரும், அது பழமாகும். அதிலிருந்து எடுத்து ஒரு விதையை போட்டிங்கன்னா மரம் முளைக்காது, அதோட எந்த விதையும் முளைக்காது.
எந்த விதையுமே
அது வந்து பிறவா புளின்னு பேர். பேரூர் கோயிலுக்கு முன்னாடியே இருக்குது, போய் பார்க்கலாம். அதே மாதிரி இரவா பனைன்னு ஒன்று இருக்குது. அது இரவா பனைனா காலம் காலமாக அங்கே பனை மரம் சாகாமல் வந்துக்கிட்டே இருக்குது, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இரவா பனைன்னு பேர். நான் நேரில் போய் பார்த்தேன். இரவா பனைன்னு பேர். ஒரு பனை மரம் காஞ்சி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பனை மரம் காஞ்சதுன்னா அங்கே வறுமை வருதுன்னு, ரொம்ப வறுமை வந்தால் தான் பனைமரம் காயும். அப்போ அங்கே அந்த ஒரு பனை மரம் காயாமலேயே வளர்ந்து கொண்டிருக்குன்னா அந்த பகுதியில் பசுமையே இருந்திருக்கு, வறுமையே இல்லாமல் இருந்திருக்கு. யார் கொடுக்குறா? பட்டீஸ்வரரும் பச்சை நாயகியும் பச்சையாகவே அந்த உலக இந்த ஊரை வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ மரத்திற்கும் கூட முக்தியை தரக்கூடிய தலம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அரசம்பலவாணர்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கேயே ஒரு பழைய அரச மரம் இருக்குது. பிறவா புளி, இரவா பனை அப்படின்னு சொல்லி ஒரு அரச மரம். அதே மாதிரி அந்த தலத்தில் தல விருட்சமாக இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா பன்னீர் மரம். தேவலோகத்தில் இருந்த நாவல் மரம் தான் இந்த யுகத்தில் பன்னீர் மரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மரத்தால் சிறந்தது. அது மட்டும் இல்லை, அந்த ஊரில் மாடு சாணி போட்டால் அதில் புழு விழுகாது, புழுவே இருக்காது.
இப்போ நம்ம ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஊருன்னு வச்சுக்கங்களேன், மாடு சாணி போடுதுன்னா ஒரு நாள் பட ஆனால் 2 நாளில் பார்த்தீங்கன்னா அதில் புழு போன கிருமிகள் வரும். பேரூரில் வராது, சாணம் புழுகாது. அதே மாதிரி அங்கே இறக்குறவங்களுடைய காது மேல் நோக்கி இருக்கும். இறந்தாங்கன்னா அவங்க கால் மேல் காது, ஒரு நாயே செத்து போச்சுன்னு வச்சுக்கலேன், நாயோட காது மேல் நோக்கி தான் இருக்கும், இப்படி கீழ் நோக்கி இருக்காது. வலது காது மேல் நோக்கி இருக்கும். ஏன்னா அதில் அவருடைய காதில் அந்த இறக்கக்கூடிய ஆன்மாவினுடைய காதில் சிவபெருமான் வந்து மந்திரம் சொல்லி உபதேசம் பண்ணுறார் அப்படின்னு நம்பிக்கை. அதே மாதிரி பேரூரில் ஓடக்கூடிய ஆற்றுல எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, மனித எலும்புகளை போடுவாங்க. செத்தவங்களுடைய எலும்பை போட்டால் அது கல்லாக மாறுகிறது. இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
இயற்கைக்கு மாறான நிறைய விஷயங்கள் அந்த ஊர்ல இருக்கு.
இயற்கைக்கு மாறுன்னு சொல்ல முடியாது, இதுதான் இயற்கை அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. இப்போ எப்படி நமக்கு முக்தினா காசி தான் சார், காசியில் போய் தான் சாகணும் அப்படின்ட்டு போகிறோம். அப்படிலாம் கிடையாது. காசியும் சிறப்பானதான். இந்த தலத்திலேயே அங்கே கங்கையில் போய் மூழ்கினால் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஊரில் ஓடக்கூடிய நதிக்கு காஞ்சிமா நதின்னு பேர். காசிமா நதிக்கு தான் போகணும். இந்த காஞ்சிமா நதியிலேயே வரக்கூடிய தண்ணியில் எலும்பை போட்டால் எலும்பு கல்லாக மாறுகிறது. எதுக்கு எலும்பு கல்லாக மாறுதுன்னா அவங்களுக்கு முக்தி கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எலும்பை போடுறாங்க. ஏன் கரிகால சோழன் ஒரு சோழன் அங்கே வந்து தன்னுடைய கொலைப்பழி தீரணுங்கிறதுக்காக அங்கே வந்து வழிபாடு செய்தார். இன்றைக்கும் கூட அந்த கரிகால சோழன் வந்து குளிச்ச அந்த படித்துறைக்கு சோழன் படித்துறையினே பேர்.
நிச்சயமா சார், நிறைய சிறப்புகள் இந்த ஊருக்கு இந்த தலத்துக்கு வந்து இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அற்புதமான அரிய தகவலை வந்து இந்த பதிவில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இதே போல அடுத்த ஒரு பதிவில் இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்த நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து நாங்க தெரிஞ்சுக்க நினைக்கிறோம். நன்றிகள் சார்.
நன்றி.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.